ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் ஆண்டவன்
ஆண்டவன் ஆண்டவன்
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தூண்டிடும் ஞான சுடர் ஒளியானே,
துண்டிடு ஞானே சுடர் ஒளியான
தூண்டிடும் ஞான
துண்டிடு ஞானே
தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே,
தூண்டிடு ஞானே சுடர் ஒளியான
மீண்டும் பிறவா வரம் கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத வித்தகன் பாதோ,
தத்துவவேது வித்தகன் பான்
தத்துவ வேத தத்துவ வேத வித்தகன் பாதம், தத்துவ வேத வித்தகன் பாதம்,
தத்துவ வேத சித்தகமா
நித்த பணிவார் வீரமை அடியார் சேர்ந்திடும் அனுபவமே ஆண்டவன் தரிசனமே
ஆனந்த்
வேண்டிடும் அனுபவமே. இதுதான் வேலிமலை சாரம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவர் நிலங்களிலே இந்த குறிஞ்சிலமோ மிக அற்புதமாக இருக்கின்றது. ஆகவே இடமே அழகா இருந்தால் இங்கே வாழக்கூடிய மக்கள் இவ்வளவு அறிவாற்றலா எப்படி இருப்பாருங்க. நம்மளும் தமிழ்நாட்டில் எத்தனையோ ஒரு நாடகத்துக்கு போயிருக்கான், இந்த மாதிரி கூட்டத்துல பார்த்ததில்லை. இப்படி ஒரு சில ஊர் தான். ஆகவே அனைவருமே இது என்ன சாமி சாமி இது? சிவன் சிவன் தானா? குட்டிப்பாட்டன் கோவில். ஆ சரி சரி. ஆகவே ஆலயம் தொழுவது சாலவும் என்று அனைவருமே ஆண்டவனுடைய அருளால் அனைவருமே நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும். முதல்ல ஏழையா இருக்கேன், பணக்காரா இருக்கேன், முதல்ல உடம்புல நோய் இல்லாம இருந்தாலே அதுவே பெரிய சொத்து.
தாமரை. ஆ
என்ன தம்பி சொல்லுங்க பாப்பா. ஆகையினால எதையும் கொடுப்பதற்கு வாங்க. வந்த உடனே அன்னதானத்துல இருந்து எல்லாமே எல்லாம் பரிமாற்றம் தான்.
பூரா ஆறுதான், ஆறு படை
ஆமா ஆமா, அறுபடி வீட்டிலுமே நல்ல அன்னதானம் உண்டு. வரக்கூடிய மக்கள் வயிறார சாப்பிடுறாங்க. இது போதுமையா? உங்க எனக்கு என்ன வேணும்? ஆகையினால இடத்தை பார்க்கிற பொழுது இடத்தை நான் எப்படி எல்லாம் வரைக்கிற சொன்னால் எப்படி இருப்பான்?
வாங்க.
நமது வெற்றிய நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கில் எப்படை வெல்லும். நமது வெற்றிய நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கில் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும்.
இது நிச்சய உலகம் பாராட்டும்.
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நமது வெற்றிய நாளை சரித்திரம்
சரித்திரம் சொல்லும்.
இப்படை தோற்கில் எப்படை வெல்லும். வல்லோர்கள் துறந்தும் கொள்ளாத கொடுமை இல்லாமல் மாறும் பொருள் மீது. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் கொள்ளாத கொடுமை இல்லாமல் மாறும் பொருள் மீது. இங்கு இல்லாமல் நீக்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் தமிழ் நீதி. நம்மை ஏற்பவர் பொய்யில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும்.
இருந்திடும் தடமாறும்
நமது வெற்றிய நாளை சரித்திரம்
சரித்திரம் சொல்லும்.
இப்படை தோற்கில் எப்படை வெல்லும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதை நாட்டினை கழித்து நன்மைகள் அளிக்க இருந்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை நினைப்பது அறிவாற்றல்,
நல்லது அறிவாற்றல்
நல்லதை நினைப்பது அறிவாற்றல். நமது வெற்றிய நாளை
சரித்திரம் சொல்லும்.
இப்படை தோற்கில் எப்படை வெல்லும். நமது வெற்றிய நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இந்நாட்டை பார்க்கிற பொழுது சிறநாடு, சோழநாடு, பாண்டி நாடு, தொண்டை நாடு. வேற என்ன? கரிசப்பட்டியா? கரிச்சிப்பட்டி ஊரை சேர்ந்த ஐயா வெற்றிவேல் ஐயா அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் ஐம்பது அளித்துள்ள. பொதுவாகவே மேடையில எந்த ஒரு நடிகருக்குமே ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுத்து பெருமைப்படுத்தினா தனக்குள்ள உற்சாகம் வரும். பரவாயில்ல, அவரால் முடிந்த அளவு அவர் உற்சாகம் பண்றாரு.
பெட்ரோல் போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் செலவு தானே. என்னப்பா?